குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாவது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்பு மிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ஏழு சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ராசி காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனராசி. அதுவும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்காகவே நம்ம உழைப்பை தியாகம் செய்யக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்க தான் நம்ம மீனராசி அன்பர்கள். மோட்ச ராசி அப்படின்னு சொல்றது உண்டு. எதுலையும் விருப்பம் இல்லை, ஆனாலும் மற்றவங்களுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், உழைப்பை செலுத்தக்கூடியவர்கள். இன்னொரு விஷயம், அந்த மீனராசியில ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே மனநிலையில மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. முடிவெடுக்கிறது மாதிரி செயல்பட முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நீண்ட காலமாக இருக்குது மீனராசி அன்பர்களுக்கு. திட்டமிட்டபடி செயல்பட முடியாது. நமக்கு நாளைக்கு ஒரு திட்டம் இருக்கும், ஒரு டைம் டேபிள் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுறதுல ஒரு குழப்பம் இருக்கும். அதுக்குள்ள பல்வேறு குழப்பங்கள் வந்து அதை வந்து அப்படியே டைரக்ஷனே மாற்றி விட்டுரும். இது ரொம்ப காலமாக மீனராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கலாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் மீனராசி அன்பர்கள் குருவோட ஆதிக்கம் பெற்றவர்களாக இருக்கிறதுனால அமைதி, ஆனந்தம் இதை இதை வந்து அனுபவம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. இந்த அனுபவம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஏழரை சனியோட பிடியில் இருக்கிறீங்க. மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற மாதங்கிட்ட இந்த மாதம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ ஜென்மச்சனி துவங்கிருச்சு. ஏற்கனவே நமக்கு ராகு பகவான் மேலேருந்து ஏகப்பட்ட ஆசைகளை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். கண்ணா பின்னான்னு படு குழப்பம், அதை செய்யலாம் இதை செய்யலாம், அதில் முன்னேறலாம் இதில் முன்னேறலாம். அது மட்டும் இல்லாமல் பேராசைகளை நிறைய உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான தொழில் வாய்ப்பு வேலை வாய்ப்புகளையும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில் உங்கள் ராசியிலே நிறைய கிரகங்கள் வந்து ஆக்குபை பண்ணிடுச்சு. ஏற்கனவே ராகு அமர்வு, இப்போ சுக்கிரன் எட்டுக்குடைய சுக்கிரன், ஏழுக்குடைய புதன் நீசம், அதே நேரத்தில் ஆறுக்குடைய சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ நல்ல கிரகங்களோட தொடர்பு அப்படிங்கிறதே உங்கள் ராசியில இல்லை. அப்போ இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆமாம், எதுக்கும் பேராசை படக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். மைண்ட் டைவர்சன், மன ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத குழப்பத்துக்கு தன்னை ஆட்படுத்திக்கப்படாது. வழிபாடுகள் ரொம்ப அவசியம். வழிபாடுகள் ரொம்ப அவசியம். அடிக்கடி வாரத்திற்கு இரண்டு மூன்று தடவை ஆலயங்களுக்கு சென்று வரணும். ஆமாம், அதுலேயும் குறிப்பாக அம்மன் ஆலயங்கள், பெருமாள் ஆலயங்கள், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான், சித்தர் வழிபாட்டு தலங்கள், இங்கெல்லாம் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. சரி, வேற ஏதாவது தொழில் வருமானத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா வருமானம் வந்து கொஞ்சம் தடைப்பட்ட வருமானமாக தான் இருக்குது. வருமானம் அப்படியே ஒரு ஃப்ளோவில் வர்றது மாதிரி இல்லை. முயற்சிக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது கிடைக்குது, அதில் எந்த குறைபாடும் இல்லை. அடுத்து வீட்டில் குடும்பத்தில் மகிழ்ச்சி நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டோட குடும்பத்தோட தேவைகளை உறுதியாக நிறைவேற்றுவீங்க. உங்கள் சகோதர வழியில் உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்களோட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இடம் பூமி ஏதாவது வாங்கலாமா பண்ணலாமான்னு ஒரு யோசனை வரும். வீடு கட்டலாமா அப்படிங்கிற எண்ணமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்காக நீங்கள் ஒன்றும் பெரிய முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதில்லை. தானாகவே அமையுது அப்படின்னா உங்களோட தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஏழரை சனி காலகட்டம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இப்போவே நமக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதை, உடல் சார்ந்த விஷயத்தில் ஆரோக்கியம் கவனம் எடுத்துக்கணுங்கிறது மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தான் தருது. ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஒரே ஒரு விஷயம், இந்த ஜென்மச்சனி பாதிப்பு மட்டும் மன ஒரு சின்ன குழப்பத்தை கொடுத்தாலும் அதே உங்களுடைய ராசி குரு பகவானோட சுபத்துவமான ஒரு ராசி அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட வேண்டாம். உடல்நிலையில் மனநிலையில் ஒரு சின்ன இறுக்க நிலை ஏற்படும், சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகுமே தவிர தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. அதனால முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணலாம். வண்டி வாகனங்களில் போகிறது கொஞ்சம் பார்த்து போகணும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலைக்காக தொழிலுக்காக போனீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படணுங்கிற அமைப்பு இருக்குது. பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் அமையும். அதே போல் இந்த ஏற்ற இறக்கமான இடங்களில் ஏறுறது, சறுக்கலான இடங்களில் ஏறுறது, படிக்கட்டுகள் ஏறுறது, ஆமாம் உயரத்தில் நின்று வேலை பார்க்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்க ராகு கேதுக்கள், ராசி ராசி ஏழில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் ஒரு மாற்றம் அடைஞ்சாலே கொஞ்சம் நல்ல மாற்றம் ஏற்படும் உங்களுக்கு. அடுத்து அவங்க மாறுறது போக அடுத்து சனி பகவான் வர்றாரு. ஆமாம், கிட்டத்தட்ட உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாற்றமாகவே போனாலும் இனி வர்ற காலங்களில் இந்த ஜென்மச்சனியால் சில பாதிப்புகள் உடல் சார்ந்து, வேலை தொழில் சார்ந்து, உறவுகள் சார்ந்து இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவேர்னஸாக இருங்க. மற்றபடி தொழில் வேலையெல்லாம் நல்லா இருக்குது, வருமானம் வருது, குடும்பத்தோட மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்குது. படிப்பு சார்ந்த விஷயமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா இதுவரையும் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இனிமே வந்து மீனராசி அன்பர்களுக்கு வந்து வந்து படிப்பு நிலையில் ஒரு மந்த நிலை ஏற்படும். கொஞ்சம் தடை தாமதங்களை சந்திக்கிறது மாதிரி இருக்கும், தள்ளி போடுற குணம் இருக்கும், சோம்பேறித்தனம் வரும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இனி வர்ற காலங்களில் நடக்க இருக்குது. எது எப்படி இருந்தாலும் வயதிற்கேற்றார் போல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தோட தசாபுத்தி என்ன நடக்குதுங்கிறத பார்த்து தான் அடுத்தடுத்த விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும், முயற்சி செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ என்னன்னா உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முயற்சிகள் கைகூடும் வண்ணம் இருக்குது. கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் ரொம்ப அதிக ஈடுபாடு உண்டு. அதெல்லாம் உங்க சிறப்பாக செய்வீங்க. நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள் அமையும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கொஞ்சம் தனித்து இயங்கக்கூடிய அமைப்பு, யாரு கூடவும் சேர மாட்டாங்க, தனித்து தனித்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை தொழில் விஷயத்தில் கொஞ்சம் நல்லா நேர்த்தி இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கும். ஆனால் இறங்கிட்டா இவங்கள மாதிரி வேலை பார்க்க முடியாது, அப்படி இருப்பாங்க. கொஞ்சம் முன்னேற்றமான பாதைகள் போக போக நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். கொஞ்சம் படிப்பு அறிவு எல்லாமே நிறையா இருக்கும். எதிரிகளாலும் பாராட்டக்கூடிய வகையில் நல்ல திறமையாக பேசுவாங்க, திறமையாக திறமையை வெளிக்காட்டுவாங்க. படிப்புத்திறன், கல்வித்திறன், கேள்வித்திறன், பேச்சுத்திறன்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இவ்வளவு இருந்தும் சாதிக்க முடியுதா அப்படின்னா கண்டிப்பாக சூழ்நிலைக்கு தக்கபடி வளைஞ்சு கொடுத்து இவங்க ஒரு முன்னேற்றமான பாதையை இவங்க அமைச்சிக்க முடியும். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த பதினைந்து தேதிக்கு பிறகு, பங்குனி பதினைந்துக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலையில், பதவியில், உயர்வில், உடல் ஆரோக்கியத்தில், குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்க போகுது. எல்லாமே நமக்கு சாதகமாக நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இனிமே தான் வாழ்க்கையில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சனி பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய ஜென்மச்சனியாக வரக்கூடிய விஷயத்தில் பாதிப்பை கொடுக்குதே தவிர மற்ற கிரகங்களால் இனிமேல் உங்களுக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னு ஒன்றும் இல்லை. அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு போகுது, வயது என்ன, எது சார்ந்த முயற்சிகள் இப்போ கை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து இந்த பொது பலன்லேருந்து உங்களுக்கான பலனை எடுத்து அதற்கான முயற்சிகளை எடுத்து வெற்றியடைய வாழ்த்துக்கள். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, வியாழக்கிழமைகளில் ஸ்ரீ குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். கூடுமான வரையும் தான தர்மங்கள் செய்யணும், தர்மகாரிய பணிகளில் ஈடுபடணும். வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.